இந்த இனிய மாலை பொழுதில் தமிழால் இணைந்து அரங்கு நிறைத்திருக்கும் அத்துணை பேருக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். தொலைக்காட்சிகளில் ஒரு நிகழ்ச்சி தொடங்குறப்போ டிஸ்க்ளைமர் அப்படின்னு ஒன்று போடுவாங்க, அதாவது பொறுப்பு துறப்பு. இப்போது நான் சொல்லப்போவதும் அதுதான். திரு நடராஜன் அவர்களை என்னை பேச வேண்டும் என்று கேட்டபோது நான் சொன்னேன், நான் மேடைகளில் அதிகம் பேசியதில்லை, நான் ஒரு நல்ல பேச்சாளரும் இல்லை. தில்லை தமிழ்ச்சங்கத்தின் நிகழ்வுகளோ அரங்கு நிறைந்து நடக்கும் விழாக்கள், அதை கலைக்கும் விதமாக இது என் பேச்சு அமைந்துவிடக்கூடாது, ரிஸ்க் வேண்டாம் என்று சொன்னேன். அவருக்கு என்னமோ ரிஸ்க் எடுப்பது ரஸ்க்கு சாப்பிடுவது போல் என தோன்றுகிறது. எனது எச்சரிக்கையை சற்றும் பொருட்படுத்தவில்லை. இந்த தில்லை தமிழ்ச்சங்கத்தின் மேல் உள்ள மதிப்பினாலும் எங்கள் குடும்பத்தில் ஒருவரான திரு நடராஜன் அவர்கள் கேட்டுக்கொண்டதாலுமே இன்று இங்கு நான் உங்கள் முன் நிற்க வேண்டியதாயிற்றே தவிர இதில் என் பொறுப்பு ஏதுமில்லை. அதுபோல் இந்த அரங்கில் தமிழும் சைவமும் உருவெடுத்தது போல் அநேகர் இருக்கிறீர்கள். சிவச்சந்திரன் ஐயா, பொன்னம்பலம் ஐயா போன்ற இன்னும் பலர். இவர்களும் இவர்கள் முன் பேசுவதிலும் எனக்கு சற்று தயக்கம் இருக்கிறது. ஆனால் எனக்குள் ஒரு சந்தேகமும் உண்டு. ஒரு குழந்தை ரொம்ப அழகாக இருக்குது, அற்புதமாக வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னா அதனுடைய தாயார் அதுக்கு கண்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நல்ல கருப்பு நிறத்தில் ஒரு திருஷ்டி போட்டு வைப்பாங்க. அதுபோல் இந்த தில்லை தமிழ்ச்சங்கம் நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கும் போது என்னை பேச அழைத்தது அந்த திருஷ்டி பொட்டுக்கான முயற்சியோ என்று கூட எனக்குள் ஒரு எண்ணம். ஏனெனில் இன்று இங்கு நடந்து கொண்டிருப்பது தில்லை தமிழ்ச்சங்கத்தின் பத்தாம் ஆண்டு தொடக்க விழா. ஒரு அமைப்பை, ஒரு சங்கத்தை பத்து ஆண்டுகள் தொய்வில்லாமல் அதே உத்வேகத்தோடு சற்றும் தரம் குறையாமல் நடத்துவது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. இந்த சங்கம் தொடங்கப்பட்ட நாள் நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு. விளக்கேற்றி தொடங்கி வைத்தவர்கள் ஆயுரை திலகம் பேராசிரியர் திரு அறிவொளி, சிதம்பரம் நகரின் மூத்த கணக்காயர் மதிப்புக்குரிய திரு பாலசுப்பிரமணியன் ஐயா அவர்கள், மகப்பேறு மருத்துவர் திருமதி பத்மினி கபாலிமூர்த்தி, இலக்கிய வித்தகர் புவனகிரி திரு இரா அன்பழகன் மற்றும் சிவநெறி சுடர் திரு தி பொன்னம்பலம் ஐயா அவர்கள். தொடங்கி வைத்த அனைவரின் கரங்களுமே ராசியானவை.
தொடங்கி வைத்த மண்டபமோ ராசி திருமண மண்டபம் எனும் போது தில்லை தமிழ்ச்சங்கம் இத்தனை ஆண்டுகளை கடந்து சிறப்புற நடந்து கொண்டிருப்பதில் வியப்பேதுமில்லை. முதலாம் ஆண்டு தொடக்க விழாவில் உரையாற்றியவர் ஆய்வுரை திலகம் அறிவொளி ஐயா அவர்கள். இவரில் தொடங்கி அடுத்தடுத்த ஆண்டு விழாக்களில் மரபின் மைந்தன் திரு முத்தையா, திரு நெல்லைக்கண்ணன், திருமதி பர்வீன் சுல்தானா, திருமதி பாரதி பாஸ்கர், சிவகாசி திரு மு ராமச்சந்திரன், வாணியம்பாடி திரு மு அப்துல் காதர் என தொடர்ந்து இன்று நம்மிடையே அமர்ந்திருக்கும் ஆன்மீக உரைஞர் செந்தமிழ்ச்சுடர் திரு கி சிவகுமார் வரை பிரபலமான மிகச்சிறந்த வசீகரிக்கும் பேச்சாற்றல் கொண்ட பேச்சாளர்களால் அமைந்தது எவ்வளவு பெருமைக்குரிய விஷயம். சரியான திட்டமிடலும் இணக்கமான அணுகுமுறையும் இன்றி இது நடந்திருக்க முடியாது. இவர்கள் மட்டுமல்ல, இலக்கிய வித்தகர் புவனகிரி திரா திரு இரா அன்பழகன், முனைவர் தருமை மு சிவச்சந்திரன் ஐயா, இலக்கிய செல்வர் திரு இரா மாது, கலைமாமணி புதுவை பி எம் சுந்தரம், மருத்துவர் திரு செல்வமுத்துக்குமரன், திருமதி சுதா சேஷையன், ஆலய தரிசனம் ஆசிரியர் திரு சே கோகுலாச்சாரி என காலாண்டு விழாக்களில் உரையாற்றிய பேச்சாளர்களும் சற்றும் சளைத்தவர்கள் அல்ல. அதுபோல் தேர்ந்தெடுக்கப்படும் தலைப்புகள் அவை தமிழின் தொன்மை, தமிழின் ஆழம், தமிழின் வீச்சு போன்றவற்றை முன்னிறுத்திய தலைப்புகள். அது மட்டுமல்ல, பேச வேண்டிய தலைப்புகளை பேச்சாளர்கள் தேர்ந்தெடுப்பதில்லை, தில்லை தமிழ்ச்சங்கமே தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வழங்குகிறது. அது மட்டுமல்ல, சங்கம் வளர்த்த தமிழ், திணையெல்லாம் தீந்தமிழ், இசையும் தமிழ், பாவையர் கண்ட பைந்தமிழ் என தலைப்புகளில் தவறாமல் தமிழ் என்னும் சொல் வருமாறு பார்த்து கொள்கிறது. எப்போதுமே பட்டிமன்றங்களுக்கும் வழக்காடு மன்றங்களுக்கும் நம் தி தமிழ் இலக்கிய மேடைகளில் ஒரு தனி இடம் உண்டு. ஏனெனில் மிகச் சுலபமாக மக்களை சென்றடையும் வடிவங்கள் அவை. அவைகளுக்கும் நம் தில்லை தமிழ்ச்சங்கத்தில் குறைவிருந்ததில்லை. அதுவும் வழக்கமான தமிழ் பட்டிமன்றங்களிலிருந்து சற்றே மாறுபட்டு நகைச்சுவைக்கு மட்டும் முக்கியத்துவம் இல்லாமல் இதிகாசங்களையும் ஆன்மீகத்தையும் முன்னிறுத்தியவை நம் தில்லை தமிழ்ச்சங்கத்தின் பட்டிமன்றங்கள். அதுபோல உரையரங்குகள் அவை கம்பனையும் சிலம்பையும் மணிமேகலையும் முன்னெடுத்தது கூட ஆச்சரியம் அல்ல. எவரும் தொடத் தயங்கும் அகத்திணைகள் ஐந்தையும் புறத்திணைகளையும் அலசி ஆராய்ந்தது வெகு நாட்கள் தமிழ் அறிஞர்களின் பேசுபொருளாயிருந்தது. மற்றொரு வித்தியாசமான நிகழ்ச்சி பாரதியின் வாழ்வும் வாக்கும் என்ற தலைப்பில் நடத்தப்பட்ட வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி. நம் தில்லை தமிழ்ச்சங்கம் பாரம்பரிய கலைகளுக்கும் துணை நிற்கும் என்பதற்கான அத்தாட்சி அந்த நிகழ்ச்சி.
பருவத்தை பயிர் செய் என்பதுண்டு, அனைவரும் அறிந்ததுதான். நாம் பயிர் செய்ய வேண்டிய சரியான பருவம் மாணவர் பருவம். ஏனெனில் அப்போதுதான் பின்னாட்களில் நல்ல குடிமக்களை அறுவடை செய்ய முடியும். இதையும் மனதில் கொண்டு தில்லை தமிழ்ச்சங்கம் தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு நீதி நூல்களை வழங்கி அவற்றில் போட்டிகள் நடத்தி பரிசளித்து ஊக்கமளித்து வருகிறது. இதுவரை மூவாயிரம் மாணவர்களுக்கு இலவசமாக நீதி நூல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்பது ஆச்சரியம் தரும் செய்தி. அது மட்டுமல்ல, கடந்த மூன்றாண்டுகளில் மூன்று தலைப்புகளில் ஆய்வுக் கட்டுரை போட்டிகள் நடத்தி தங்க காசுகள் பரிசளித்து அக்கட்டுரைகளை தொகுத்து புத்தகமாகவும் வெளியிட்டிருக்கிறது நம் தில்லை தமிழ்ச்சங்கம். இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் பத்தொம்போதாவது ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்ச்சான்றோர் இருவருக்கு தில்லை தமிழ்ச்சங்க முத்திரை பதித்த பொற்காசுகள் வழங்கி கௌரவித்தும் வருகிறது நம் தில்லை தமிழ்ச்சங்கம். நிகழ்வுகள் தவிர்த்து இச்சங்கத்தின் சிறப்புகள் என கொண்டால் தமிழ் தில்லை தமிழ்ச்சங்கத்தின் தொடக்க விழாக்களில் தமிழ் மதம் கடந்தது என்று உணர்த்துவதற்காக தமிழ்த்தாய் வாழ்த்து மட்டுமே பாடப்படுகிறது. இறைவணக்க பாடல்கள் பாடப்படுவதில்லை. அதுபோல் காலம் கருதுதல், ஆறு மணி அப்படின்னா ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு கூட அவர் நடராஜன் அவர்கள் எனக்கு கரெக்டாக ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணிட்டார். அதுபோல் ஒன்பது மணி என்றால் ஒன்பது ஐந்து அல்லது ஒன்பது பத்துக்கு முடித்து விடுவார்கள். குளிர் குறித்த காலத்தில் தொடங்கி குறித்த காலத்தில் முடிப்பது என்பது எல்லாருக்கும் சாத்தியமல்ல. தமிழை போல காலமும் பொன்னானது என்று உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே அது சாத்தியம். அதுபோல தில்லை தமிழ்ச்சங்கத்தின் விழாக்கள், அது காலாண்டு விழாவோ ஆண்டு விழாவோ, எப்போதுமே அரங்கு நிரம்பி அமர இடமின்றி மக்கள் வெளியிலும் வீதியிலும் நின்று கேட்கும் அளவுக்கு வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கின்றன நம் தில்லை தமிழ்ச்சங்கத்தின் விழாக்கள். நிதி கொள்கை என கொண்டால் புரவலர் நிதியாக ரூபாய் இரண்டாயிரம் பெறப்படுகிறது. விளம்பரதாரர்களிடமிருந்து நிதி பெறப்படுகிறது. அது போக மற்ற செலவுகள் அனைத்தும், அதாவது விழாக்களின் செலவுகளில் ஏற்படும் பற்றாக்குறைகளையும் உறுப்பினர்களே ஏற்றுக்கொள்கிறார்கள். தமிழுக்காக எதையும் சுகமாக ஏற்றுக்கொள்பவர்களின் மனநிலை அது. அது மட்டுமல்ல, ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து தில்லை தமிழ்ச்சங்கத்திற்கு வழ வழங்கப்படும் நிதிக்கு வருமான வரி சலுகையும் அளிக்கப்படுகிறது என்பது கூடுதல் சிறப்பு. அதுபோக நமது தில்லை தமிழ்ச்சங்கத்தின் பொறுப்பாளர்களும் சரி உறுப்பினர்களும் சரி எப்போதுமே பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் பணிக்கு இடையில் தமிழுக்காக தமிழால் ஒன்றிணைந்து தமிழை முன்னிறுத்தி வெற்றிகரமாக விழாக்களை நடத்தி கொண்டிருப்பது பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
வாழ்க்கையில் நம் முக்கியமான கடமைகளில் ஒன்று கற்றல், கற்பித்தல். நமக்கு தெரிந்தவற்றை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்து தெரியாதவை தெரியாதவற்றை அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வது. கற்றலும் தேடலும் தானே வாழ்க்கை. டை எம்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் மரணிக்கும் முன்பு நம்மிடம் இருக்கும் எல்லாவற்றையும் மற்றவர்களுக்கு கொடுத்து வெறுமையாக மரணிக்க வேண்டும் என்பது. நாம் கொடுக்க வேண்டியது நம்மிடம் இருக்கும் வீடு, மனை மற்றும் பணம் மட்டும் அல்ல. நாம் கொடுக்க வேண்டியது நம்மிடம் இருக்கும் ஞானம். புத்தகங்கள் படித்து, ஆன்றோர் சொல் கேட்டு, தேடி தேடி நாம் சேர்த்து வைத்திருக்கும் அறிவும் மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அதை புத்தகங்களாக கொடுக்கலாம், இல்லை இது போன்ற அரங்குகள் அமைத்து பல்வேறு பேச்சு வடிவங்களாக கொடுக்கலாம். இந்த கற்றலையும் கற்பித்தலையும் நமது தில்லை தமிழ்ச்சங்கம் மிக அற்புதமாக செய்து கொண்டிருக்கிறது. இல்லையெனில் இவ்வளவு பிரபலமானவர்களின் பேச்சை நான் எங்கு சென்று கேட்டிருக்க முடியும்? அஃப்கோர்ஸ் இப்போ யூடியூப் இருக்குது, நிறைய கேட்குறோம். பட் இருந்தாலும் ஒருவரின் பேச்சை நேரில் கேட்கும் போது ஏற்படும் உணர்வு, அந்த பேச்சு ஏற்படுத்தும் உத்வேகம், அந்த பேச்சு நமக்குள் ஏற்படுத்தும் தாக்கம், பேச்சாளரை நேரில் பார்க்கும்போது ஏற்படும் ஒரு மனநிறைவு, அதெல்லாம் நிழற்படங்களில் வருவதில்லை தானே. அது மட்டுமல்ல, எந்த தமிழ்ச்சங்கத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு நமது தில்லை தமிழ்ச்சங்கத்திற்கு உண்டு. நமது தமிழ்த்தாத்தா உ வே சுவாமிநாத ஐயர் அவர்களின் பரிபூரணமான ஆசீர்வாதம் தான் அது. அவரின் வழியில் வந்தவர்களால் தொடங்கப்பட்டு தொடர்ந்து நடத்தப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு சங்கத்திற்கு அவரது ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கவே முடியாது. அவரை போன்றவர்களின் குருவருளாலும் தில்லைக்கூத்தனின் திருவருளாலும் இந்த சங்கம் மேலும் மேலும் பல ஆண்டுகள் வளர்ந்து சிறப்புற வேண்டும் என்று எல்லாம் வல்ல எங்கும் நிறை இறையை வேண்டிக் கொண்டு இடம் சேர்கிறேன். நன்றி.